Chemmani உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் காணப்படும் மனித புதைகுழிகளுக்கும் நாட்டில் நடைபெற்ற இனப்படுகொலைகளிற்கும் சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று திங்கட்கிழமை கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கில் உள்ள மனித புதைகுழிகளுக்கும் இனப்படுகொலைகளுக்குமான சர்வதேச நீதி கோரிய இந்த கையெழுத்து போராட்டம் மாற்றத்திற்கான இளையோர் குரல் அமைப்பினரால் யாழ்ப்பாணம் மருதனார்மடம் பகுதியில் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. இந்த கையெழுத்து போராட்டத்தில் இளையோர் அமைப்பின் பிரதிநிதிகள், யாழ் மருதனார்மடம் வர்த்தகர்கள், சந்தை வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வடக்கு கிழக்கில் உள்ள மனித புதைகுழிகளுக்கும் இனப்படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி நாட்டின் வடக்கு கிழக்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களில் கையெழுத்து போராட்டம் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
என்னோட பேர் அம்பிகவாகன் கேவிஷன். நாங்கள் வந்து மனித ப புதைகுழி சம்மந்தமாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கோம். இது எப்படின்னு சொல்லி சொன்னால், இளைஞர்கள் அவர்களுடைய பங்களிப்பை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பதற்காண்டியும், இளைஞர்கள் தான் அடுத்த தலைமுறைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காண்டியும் இந்த கையெழுத்து போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கையெழுத்து போராட்டமானது மருதனாமடத்தில் இருந்து ஆரம்பித்து சுன்னாகம், தெல்லிப்பளை, மயிலிட்டி ஊடாக செம்மணியை நோக்கி ப பயணிக்க இருக்கின்றது. இதில் வந்து இளைஞர்களாகிய எல்லாரும் கூடுதலாக அவங்களோட பங்க பங்களிப்பை செலுத்தி இதில் எங்களுக்கு கையெழுத்துக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம், என் பேர் அபிநயா. நாங்கள் இன்றைக்கி வந்து சர்வதேச நீதி கோரிய ஒரு கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இதை வந்து நாங்கள் இளைஞர்களாக சேர்ந்து ஒரு குழுவாக தான் இதை செயற்படுத்துகிறோம். இதுக்கான முக்கிய காரணம் வந்து செம்மணியில் நடந்த மனித படுகொலை, அந்த புதைகுழி சம்பந்தமானது தான். அதுக்கு வந்து சரியான ஒரு நீதி கிடைக்க வேணும். அது வந்து ஐநா சபையில் விசாரணை செய்யப்பட வேண்டும் என்றதுக்கானது தான் இந்த கையெழுத்து சேகரிக்கிற போராட்டம். இதை நாங்கள் மருதனாமடத்தில் இருந்து ஆரம்பித்து சுன்னாகம், மல்லாகம், மயிலிட்டி, கடைசியாக செம்மணியில் முடிக்கிறதா இருக்கிறோம். இந்த சர்வதேச நீதிக்கான போராட்டத்தில் நீங்களும் பங்கு பெற்றி உங்களோட கையெழுத்துக்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.